Hi friends, good evening to all. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமி சிறப்பாக வாராகி பூஜை நம்ம வீட்டில் நடந்துச்சு. பாருங்கள், பூ தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ரொம்ப விலையாக இருந்துச்சா, சரி வாங்க வந்து மனசு வரல. அதனால் வந்து ரொம்ப அநியாயத்துக்கு வந்து 60 ரூபா 80 ரூபா முழம் பூ சொல்கிறாங்க. தேங்காயில் விளக்கு போட்டோம் இன்றைக்கி. ஒரு 3 மாதம் கழித்து இன்றைக்கி தேங்காய் வந்து ரொம்ப அழகாக விளக்கு போட்டோம். ரொம்ப அழகாக ஒரே ஷேப்பில் உடஞ்சிருக்கு. ரொம்ப ஹாப்பியாகிடுச்சு. வாராகி அம்மா பாருங்கள், அம்மாவுக்கு வந்து பிரசாதமாக மாதுளம் பழம், இளநீர் தண்ணி, அதுக்கப்புறம் பாலில் ஏலக்காய் பால், நாட்டு சக்கரை போட்டு வச்சுருக்கோம் அம்மாவுக்கு. ரொம்ப சிறப்பான பூஜை இது. ரொம்ப அழகாகவும் எனக்கு திருப்தியாகவும் இருந்துச்சு. வாராகி அம்மா வெற்றிக்குரியவள் வாராகி. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இந்த பூஜை எனக்கு. இதில் வந்து 3 விஷயங்கள் வைக்கப்பட்டிருக்கு, வெளியே சொல்லக்கூடாது. நான் ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துருந்தேன், அதை நினச்சி தான் வேற நான் இந்த தேங்காவை உடைச்சேன். ரொம்ப பிரகாசமாக அழகாக உடஞ்சிருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக அது நிறைவேறும் அண்ணா. கூடிய சீக்கிரம், எவ்வளோ சீக்கிரம் நிறைவேறுமோ அவ்வளோ சீக்கிரம் நிறைவேற்றி தாருங்கள். எந்த விதமான வேண்டுதல்களும் இல்லாமல் ஸ்பெஷலாக உங்களுக்காக நான் வேண்டுதல் வச்சது. இது யாருக்குன்னு அண்ணாக்கு கண்டிப்பாக புரியும். கண்டிப்பாக வந்து நல்லதே நடக்கும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு சொல்லிட்டு நான் வாராகி அம்மா கிட்ட வேண்டிக்கிட்டேன். வெற்றிக்குரியவளே வாராகி. வாராகி அம்மாவுக்கு ரொம்ப அழகாக வந்து நான் இன்றைக்கி ரொம்ப நேரம் மந்திரங்கள் படித்தேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் இது வரைக்கும் இவ்வளோ நேரம் நான் மந்திரம் சொன்னதே கிடையாது. என்னை மீறி நானே டைம் போகிறது தெரியாமல் நான் சொல்லிட்டு இருந்துட்டேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. விநாயகருக்கு ஊதுபத்தி காட்டினேன். நம்ம அது வந்து ஏகாத்தமன் முருகர், முருகருக்கு தான் ரொம்ப இன்றைக்கி நிறைய முருகர் எந்தெந்த ஊரில் இருக்காங்களோ எல்லாரையும் இன்றைக்கி கூப்பிட்டுட்டேன் பார்த்துக்கோங்க. சூப்பராக இருந்துச்சு. வாராகி அம்மாவோட முக்கியமான மந்திரம் மட்டும் நான் சொல்கிறேன், அதை எல்லாரும் கேட்டுக்கோங்க. நீங்கள் எந்த காரியம் செய்கிறதுக்கு முன்னாடியும் அந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க. அந்த மந்திரத்தை இப்போ நம்ம சொல்லலாமா? ஓம் ஐம் க்ளீம் சௌம் வராகி வசிய வசிய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நீங்கள் 9 முறை சொல்லிட்டு எந்த காரியமும் செய்ய ஆரம்பிங்க, கண்டிப்பாக வெற்றியை மட்டுமே எதிர்நோக்கி போவீங்க. சூப்பராக இருந்துச்சு பூஜை இன்னைக்கு. ரொம்ப ஹாப்பியாக அப்படியே திருப்தியாக இருந்தது. கண்டிப்பாக வந்து எனக்கு வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது வாராகி அம்மா கிட்ட. இது வரைக்கும் என்னை வந்து எந்த ஒரு ரீதியாகவும் எவ்வளோ மழை போல் வந்தாலும் அதை சூப்பராக எனக்கு பனி போல் பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்க இருக்க தைரியத்தில் தான் நானும் ரொம்ப தில்லாக இருப்பேன். <laughs> சூப்பராக இருக்கும். அவங்க பூஜையை நீங்கள் பண்ணி பாருங்கள், அவங்களுக்கு வேறு லெவலில் உங்களுக்கு பிளெஸிங்ஸ் கிடைக்கும். எங்கள் அம்மா சூப்பர். அப்படியே பக்கத்தில் இந்த குட்டி தாய் உட்காந்துருக்கா பாருங்க, சின்ன குட்டி, செல்லக்குட்டி, பட்டுக்குட்டி, அங்காளம்மா, என் தங்கம்.
ரொம்ப அழகாக இருக்கும். என்ன ஒன்று, நமக்கு பூஜை ரூம் பெருசாக இல்லையேன்னு தான் எனக்கு ரொம்ப ஃபீலிங் ஆகிடுச்சு. பெருசாக இருந்தால் இன்னும் அழகழகாக நிறையலாம் வைப்பேன் அம்மாவுக்கு, வேறு லெவலில் செலிப்ரேட் பண்ணுவேன். தேய்பிறை பஞ்சமி இந்த நாள் பூஜை நீங்கள் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வெற்றியை மட்டுமே காணுவீங்க. நியாயமான விஷயங்களை கண்டிப்பாக வாராகி அம்மா கிட்ட கேட்டால் கண்டிப்பாக தருவா. நியாயம் என்னைக்குமே ஜெயிக்கும், கண்டிப்பாக கொடுப்பாள். பாருங்க, என்னை மீறி ரொம்ப நேரம் அப்படியே வேண்டிட்டேன் அம்மா கிட்ட. நான் அம்மாவோட மந்திரத்தை தான் சொல்லிட்டு இருக்கேன். Okay friends, thank you.